நாடகத்துக்காக அசோக உனத்துல தீய வைரான்னா வைக்கப்படப்ப குடித்திட்டு வந்திருக்கியாடா உனக்கு அனுமர வேஷம் கொடுத்த தப்பா போச்சு இப்ப ஊருக்காரங்களாம் சேர்ந்து நம்மளும் குளித்துருவாங்க போறதுக்கே ஓடி ஓடிறது கூட இடமில்லையே சீக்கிரம் ஓடியாரா

பத்து பாத்திரம் தேய்ச்சி தேச்சு இப்ப நீ நேரா வந்து ஆறுதல் சொல்லல இந்த கைல தொங்கி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன் பட்டாவி ராமா கோதன் ராமா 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 வந்து விட்டான் விட்டான் என் ராமன் வந்து விட்டான் கத்தாதையா பின்னாடி ஆளுங்க வரைக்கிட்டு வராங்க ஐயோ ராமா உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல என்ன சாப்பிடுற காஃபி டீ ஹார்லிஸ் பண்ணிவிட்டாமோ

அசையுள்ள ராணி நீ அட ஓடி வா காமினி ஹை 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 டேய் ஏன்டா பாட்டு இடையில சென்சார் பண்ற அந்த பொண்ணு என்ன தான் பாக்குது நீங்க விட்டு கொடுத்துருங்க பொண்ணு பண்ணி தான்டா பாக்கு பண்ணி தலையா என்ன தான் அந்த பொண்ணு பார்த்தா சரி ரெண்டு பேரும் போய் கட்டுறோமா ஓ ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்துட்டீங்களா நீங்க பாப்பா வாங்க யாரடி நீ மோகினி அத்தா ஜெயின் உருமா என்னடா பொண்ணு பார்த்து குருமா சல்லான்னு கிட்ட இடியட்

கேரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் கே அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல இருந்து படிச்சு அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையா ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மக அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள் அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள் உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

மழை இல்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னிம வண்ணா தீவா தென்னா தீவாத்தாத்தப்பா தண்ணி இல்ல உங்க தண்ணி இல்ல

நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன் சப் பேக் மேன் அங்க பாரு அவனுக்கு உனக்கியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம சென்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவளை நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்கோட தானே அதுக்கெல்லாம் மச்ச வேணும் என்ன நீ மச்ச வேணும் சொச்ச வேணுங்கிற என்கிட்ட மச்ச வேணும் உனக்கு தெரியுமா என்னிக்கிட்டா இங்க பார் இங்க பார் என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு இதெல்லாம் கலையா தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை சொல்றேன்டா தருதலை அங்க பாரு யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது

நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே செண்ட அடிக்கிறேன் ஏ ஐயோ யோட மேல நாரியா கடுக்கு வேணும் ஆத்த மேலாடி அக்கா மேலாடி தங்கச்சி மேலாடி வேற எவ வேல அடி வந்துட்டாங்க முருகா நீ தாங்காத முருகா ரொம்ப லொள்ள முருகா என்ன முருகா வேலையில முடிச்ச முருகா பொம்பளையடாவ டெண்ட் கோட்டையில கீரல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி கிளி கிளினு கிழிச்சி தாடா டே கோக்கோ கோலா இங்க இருக்கும்போது கோலி சோடாவ கலஞ்ச கதையா போச்சேடா செண்ட பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஈன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு ஓம் விளியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேலே அடிக்கிற செண்டு இருங்க

இது துபாய் சிகரெட் அண்ணே எனக்கு சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கை மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கை மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறதாயா கே அதுலண்ணே இப்ப புளியமரம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குன்னு வச்சுங்க அதுக்கு வேப்பகுனம்னு வைக்கிறாங்க இந்த துபாய்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா அதான் அதுக்கு பேரு துபாய் அதான பாத்தேன் காரணம் வைக்க மாட்டாங்கள உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு பிடிக்காக்கே கல்லிக்கோ கல்லிக்காடு உங்க பாட்டுல குத்த இருக்கு பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு உங்க பாட்டுல குத்த இருக்குதா என்ன குற்றம் கண்டாய் என்னுடைய பாட்டிலே குத்தம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குத்தம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்ம பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா தொட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுற கேக்குறியா எப்படி என்னது பாட்டு கேக்கவே இல்ல இல்லை இருந்து பாடுனா மயிலாட கேக்க என்ன மயில் டிசன் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணும் மாக்கும் ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு வடங்க என்னது கூலிங் கிளாஸ் அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு தான் அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிகிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது பர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தான் ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்துக்கான செக்கப் பண்றோம் சரிண்ணே

பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமான் டெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் போய் இப்படி பார்த்து உடல் எடுத்து கேட்டு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் வேணா அப்படி போதும் இடுப்பளவு முப்பத்தெட்டு முட்டிக்கல் வரைக்கும் ஆ

மறிமா என்னடா இது பூச்சண்டுக்கு தானே கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போறாள துபாயில தேல் கொட்ட துருக்கியில நெறிக்கட்டின கதையா இருக்கு இத என்னான்னு நோண்டி பாத்துறேன் மறிமரி நின்று முரளித மீமின் முரளித என்ன மாதிரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா உம் ஹும் ஏவிஎம்மின் மூலத்து காளை மறிக்கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மாதிரி

மறை ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மறை பாடு அஸ்கா தும்மாலா ஓ தலங்கு யோலியா ஓ வளையல் சத்தமா மறி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு ஓ கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

ஐயா ஐயா <Applause/>

பண்ணித்தல வாடா போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சு தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் உள்ள அண்ணா எவன்டா தொண்ண என்னங்க நான் சோடா சோடா எங்கடா இந்த பைக்குல இருக்கு பைக்குல இருக்கா ஏன்டா அருள் கட்ட நாயே நான் என்ன சொன்னே நீ என்ன செஞ்சிட்டு வந்திருக்க இவரே அனசே பேசற நீ கை நீட்டி பேசற நீ என்ன சொன்னீங்க சோடா வாங்கிட்டு சொன்னே அப்புறம் என்ன சொன்னீங்க உடைச்சு வாங்கிட்டு சொன்னே அத உடைச்சு வாங்கிட்டு வந்தே உடைச்சா உன்ன பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவே போஸ்டர் எந்த பக்கம் அவன் சந்தக்குள்ள